சிரிச்சா கொல்லிமல குயிலு, சிரிச்சா கொல்லிமல குயிலு, சிரிச்சா கொல்லிமல குயிலு. ஒரு முத்துமணி தந்த மோகத்திலே 10 விரல் தொட்ட வேகத்திலே சிரிச்சா கொல்லிமல குயிலு, சிரிச்சா கொல்லிமல குயிலு. பட்ட இடம் பாலூர நெஞ்சுக்குள்ள பெண்மை சுரக்க சிரிச்சா கொல்லிமல குயிலு, சிரிச்சா கொல்லிமல குயிலு. கல்லா கடந்து பூவானா ரெண்டாம் தடவ ஆளானா, கல்லா கடந்து பூவானா ரெண்டாம் தடவ ஆளானா. கரும்பாறைய போலிருந்தா சொகமாம்பழமா கனிஞ்சா, ரோசா கதவு தானா திறந்து வாசம் வந்ததென்ன, ரோசா கதவு தானா திறந்து வாசம் வந்ததென்ன. இளம் பூவ கொடிதான் தொடுமோ கனவோ நனவோ, சிரிச்சா கொல்லிமல குயிலு, சிரிச்சா கொல்லிமல குயிலு. காவலுக்கு இங்கே யார் பொறுப்பு, முள்ளு வளர்த்தது தாமரப்பு. காவலுக்கு இங்கே யார் பொறுப்பு, முள்ளு வளர்த்தது தாமரப்பு. உலகம் எங்குமே மல்லிப்பூ, பறி போனது ஏன் சிரிப்பு. காலம் இருக்கு கண்ணீர் எதுக்கு வந்தேன் காவலுக்கு, காலம் இருக்கு கண்ணீர் எதுக்கு வந்தேன் காவலுக்கு. தழும்பாதிருப்பேன் கொடமே சுகமே வருமே, சிரிச்சா கொல்லிமல குயிலு, சிரிச்சா கொல்லிமல குயிலு.